நாம் எல்லாரும் சிவபெருமானை ஒரே முகத்துடன் நினைத்துக் கொள்வோம். ஆனால் உண்மையில் அவர் ஐந்து முகங்கள் கொண்டவர். அவை சத்யோஜாதா, வாமதேவா, அகோரா, தத்புருஷா, ஈசானா என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஐந்து முகங்கள் தான் பிரபஞ்சத்தின் ஐந்து தத்துவங்களையும் குறிக்கின்றன. பூமி, நீர், தீ, காற்று, ஆகாயம். சத்யோஜாதா படைப்பின் தெய்வீக சக்தி, நமக்குள்ளிருக்கும் உருவாக்க சக்தி. வாமதேவா அழகையும் அன்பையும் பரிவையும் பிரதிபலிக்கிறது. அகோரா கோபத்திலும் கருணை, துன்பத்தை நாசம் செய்து நன்மையை உருவாக்கும் சக்தி. தத்புருஷா ஆன்மீக உணர்வின் காவலர், தியானத்தின் வழிகாட்டி. ஈசானா இறுதியான ஞானம், பரம்பொருளின் மையம். இந்த ஐந்து முகங்களும் சேர்ந்ததே Panchamukha Rudra. அவர் உருவாக்கமும் பாதுகாப்பும் அழிவும் மறுபிறப்பும் ஞானமும் சேர்ந்த ஒரு பரம்பொருள். அதனால்தான் சிவபெருமானை காண்பது என்பது பிரபஞ்சத்தின் முழு உண்மையை காண்பது போலே.